Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நாம் தமிழ் இலக்கணம் ஒருமை பன்மை அறிவோமா, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாம் வகுப்பில் இருக்கின்ற ஒருமை பன்மை பார்க்க போகிறோம். ஒருமைனா என்ன, பன்மைனா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்களை குறிப்பது பன்மை. அதாவது ஒரே ஒரு பொருள் மட்டும் இருக்குன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒருமை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்கள், இரண்டோ இல்லை அதற்கு மேல் எத்தனை பொருட்கள் இருந்தாலும் நம்ம அதை என்ன சொல்லுவோம், பன்மை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? சரி வாங்க, இப்போ நம்ம கொஞ்சம் இதில் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதில் பாருங்கள், பந்து அப்படின்னு கொடுத்துருக்கு. பந்து அப்படிங்கிறது பால். ஒரே ஒரு பந்து மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், பந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவே இரண்டு பந்து இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், பந்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இங்கே என்ன சேர்த்துவோம்னா கா இல், என்ன இல் சேர்த்துவோம், பன்மை லகர இல் சேர்த்துவோம். அதாவது நம்ம முதல்ல நம்ம முந்தைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லா ழா ழா வேறுபாடு, அந்த லகரங்களுக்கு என்ன பெயர், இது எல்லாமே சொல்லியிருக்கோம். நீங்கள் வீடியோஸில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது பாருங்க, பந்து அப்படின்னு இருக்குது. இது நம்ம இதை பன்மை என்ன எழுதுவோம், பந்துகள். ஆமை அப்படின்னு இருக்குது, அப்போ ஆமைகள். முயல் அப்படின்னு இருக்குது, அப்போ முயல்கள். இதில் பூனை இருக்குது, அப்போ பூனைகள் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். அதே மாதிரி இங்கே பாருங்க, பூ அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? அப்போ இது எப்படி எழுதுவோம்னா இங்கே கல் சேர்த்த மாட்டோம், கூட இக் அப்படிங்கிற ஒற்றெழுத்து சேர்த்து எழுதுவோம். அப்போ பூ இக் கா இல் பூக்கள் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். அதே மாதிரி இங்கே விழா அப்படின்னு இருக்கு, அப்போ விழாக்கள் அப்படின்னு எழுதுவோம். இங்கே பசு அப்படின்னு இருக்கு, பசுக்கள் அப்படின்னு எழுதுவோம். இங்கே வினா அப்படின்னு இருக்கு, வினாக்கள் அப்படின்னு எழுதுவோம். இப்போ நீங்க பாருங்க, பூ அப்படிங்கும்போது என்ன ஓசையில முடியுது, ஊங்கிற ஓசையில முடியுது. இங்க பசு அப்படிங்கும்போது என்ன ஓசையில முடியுது, அதே குரில் ஊங்கிற ஓசையில முடியுது. அப்போ அங்கெல்லாம் நம்ம என்ன சேர்த்தணும், இக் சேர்த்து எழுதணும். அதே மாதிரி இங்க பாருங்க, விழா ஆ ஓசையில முடியுது, இங்க வினா நா ஓசையில முடியுது. அப்போ ஊ ஊ அதாவது ஊ குரில் ஊ நெடில் ஓசையில முடிகிறதும் ஆங்கிற நெடில் ஆ ஓசையில முடிகிற வார்த்தைகளுக்கும் நம்ம என்ன சேர்த்து எழுதுவோம், இக் சேர்த்தி வினாக்கள், பசுக்கள், விழாக்கள், பூக்கள் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ அடுத்தது பார்க்கலாம். இதுல பாருங்க என்ன கொடுத்துருக்கு? படம் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதுல மரம் கொடுத்துருக்கு. இதுல சிங்கம், இது காகம். எல்லாமே என்ன எழுத்தால முடியுது? இம் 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 அப்படிங்கிற எழுத்துல கொண்டு முடியுது. அப்போ இம்முங்கிற எழுத்து வந்துச்சுன்னா நம்ம என்ன எழுத்து இங்க சேர்த்தணும்னா இங்கு அப்படிங்கிற எழுத்து சேர்த்தணும். எப்படின்னா படம் அப்படின்னா படங்கள் அப்படின்னு எழுதணும். அதே மாதிரி மரம் அப்படின்னா மரங்கள் அப்படின்னு எழுதணும். சிங்கம் சிங்கங்கள், காகம் காகங்கள். அதாவது இந்த இம்மை எடுத்துட்டு அதற்கு பதிலாக இங்கு சேர்த்து எழுதணும். அப்போ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருச்சா? இம்முங்கிற எழுத்துல முடிஞ்சது ஒரு வார்த்தைனா அதை பன்மையா மாற்றும் போது எப்படி எழுதணும்? இங்குங்கிற எழுத்தை சேர்த்து எழுதணும். அடுத்தது பாருங்க, பல், கல், சொல், புல் அப்படிங்கிற இது என்ன லகரம்? வகர லகரம். இந்த வகர லகர எழுத்தை கொண்டு, அதாவது வகர லகர இல்லை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு வார்த்தை, அதை நம்ம பன்மையா மாற்றும் போது எப்படி எழுதணும்னா இற்று போடணும். பற்கள், கற்கள், சொற்கள், புட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். சரியா? இந்த இல் கொண்டு முடிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன போடணும்? இற்று போடணும். இம் கொண்டு முடிஞ்சிச்சுன்னா நம்ம என்ன போடணும்? இங்கு போடணும். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, இது என்ன லகரம்? பன்மை லகர இல். இதுல முள், தாள், ஆள், பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நான் முன்பே சொன்ன மாதிரி இது என்ன லகர இல்? பன்மை லகர இல் இல்லையா? அப்போ இந்த பன்மை லகர இல்லில் ஒரு வார்த்தை முடிஞ்சா அப்ப நம்ம அதை பன்மையா மாற்றுவதற்கு என்ன பண்ணணும்னா இந்த இல்லுக்கு பதிலா என்ன போடணும்? இட்டுங்கிற எழுத்து போடணும். புரியுதா? அப்போ முட்கள், தாட்கள், ஆட்கள், பொருட்கள் அப்படின்னு சொல்லி வரும். சரி, இப்போ உங்களுக்கு அதை தொடர்ந்து சில வினாக்கள் கொடுத்துருக்கேன். இதை ஒருமையா பன்மையான்னு சொல்லி நம்ம பயிற்சி செஞ்சு பார்த்துக்கலாம். சரியா? இப்போ முதல்ல பாருங்க, பூக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒருமையா பன்மையா? கள் அப்படின்னு முடியுது, பன்மை லகர இல்ல முடியுது. அதனால இது என்னது? பன்மை. முயல் அப்படிங்கிறது ஒருமையா பன்மையா? ஒரு முயலா பல முயலா? ஒரு முயல். அப்போ முயல்ங்கிறது ஒருமை. கண், கண்ணுங்கிறது ஒருமையா பன்மையா? ஒரே ஒரு கண். அப்போ கண்ணுங்கிறது ஒருமை. கண்கள் அப்படின்னா தான் இரண்டு கண். அப்போ இரு கண்கள் அப்படிங்கிறது பன்மை. இதுல வயல்னு இருக்கு. வயல் அப்படிங்கிறது ஒருமை, வயல்கள் அப்படிங்கிறது பன்மை. அடுத்தது எருது அப்படின்னு இருக்கு. எருது அப்படிங்கிறது ஒருமை, எருதுகள் அப்படிங்கிறது பன்மை. அடுத்து மான்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மான்கள் கல்ல முடியுது, அதனால இது பன்மை.
காய் அப்படிங்கிறது ஒருமை. மலர்கள் அப்படிங்கிறது பன்மை. பறவை அப்படிங்கிறது ஒரு பறவையை மட்டும் குறிக்கும், அதனால ஒருமை. விலங்கு அப்படிங்கிறதும் ஒருமை தான், ஒரு விலங்கை மட்டும் குறிக்கிறது. அடுத்தது பென்சில் அப்படிங்கிறது ஒரு பென்சிலை மட்டும் குறிப்பதால் அது ஒருமை. நூல் ஒரு நூலை மட்டும் குறிப்பதால் அது ஒருமை. இந்த வகர லகர இல் முடிஞ்சிச்சுன்னா நம்ம இதை என்ன எழுத்து போட்டு எழுதணும்? பன்மையாக மாற்றும் போது அப்படிங்கிற எழுத்து போட்டு நூட்கள் அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்தது மரங்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது ஒருமையா பன்மையா? கள் முடிஞ்சிருக்கு, அதனால பன்மை. நாம் அப்படிங்கிறது ஒருத்தரை மட்டும் சொல்லுவோமா, ஒன்றுக்கு மேற்பட்டவரை சொல்லுவோமா? நாம்ங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்டவரை சொல்றதுனால இது என்னது? பன்மை. நீ அப்படிங்கிறது ஒருத்தரை மட்டும் குறிக்கும், அதனால இது ஒருமை. கால்கள் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்டது, அதனால கல் சேர்த்திருக்காங்க, இது பன்மை. கிளைகள் அப்படிங்கிறது பன்மை. புத்தகங்கள் அப்படிங்கிறது பன்மை. வீடுகள் அப்படிங்கிறதும் பன்மை. பேனாக்கள் அப்படிங்கிறதும் பன்மை. என்ன செல்லக்குட்டீஸ், இப்போ உங்களுக்கு ஒருமைனா என்ன பன்மைனா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் எதற்காக இதில் பதில்கள் எழுதலை அப்படின்னா, நீங்கள் இன்னொரு முறை பயிற்சி செய்யும்போது வால்யூமை மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன ஒருமைக்கு என்ன பன்மை வார்த்தைகள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு உபயோகமாக இருக்கட்டும் அப்படின்னு தான். சரியா? இதே போல் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து முதலிருந்து பார்த்து சொல்லி பார்த்து சரியான ஒருமையா பன்மையான செக் பண்ணி பயிற்சி செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.